இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse 105 8005 Zurich. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடிய பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த நாளில் பகிர்ந்துக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்து அப்படின்னாலே ஆல்ப்ஸ் மலைகளுக்கு, அதனோட சேர்த்து சுற்றுலா தலங்களுக்கு, எப்படி எக்கச்சக்கமான விஷயத்துக்கு பேர் போன நாடு. அதுலயும் இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். உலகில மிக உயர்ந்த ஊதியம் வழங்கக்கூடிய நாடாகவும் தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறது சுவிட்சர்லாந்து அப்படின்ற பெருமைக்குரிய பட்டியலையும் சேர்ந்திருக்கிறது. ஆமாங்க, சுவிட்சர்லாந்துல தான் அதிகப்படியான ஊதியம் வழங்கப்படுறதா இப்போ கருத்து கணிப்பே சொல்லுது. 2023ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்தினுடைய சராசரி ஆண்டு வருமானம், அதாவது சம்பளம் 70,985 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. மாதம் பார்த்தா 5,900 பவுண்ட்ஸ் என்று மதிப்பிடப்பட்டிருக்கு. இது பிரித்தானியாவில் ஒரு ஊழியர் வந்து சம்பாதிக்கக்கூடிய மாத சம்பள தொகையினுடைய எத்தனை மடங்குன்னு தெரியுமா? 2 மடங்கு அதிகம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. ஒப்பீட்டளவில் 2024ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டா பிரித்தானியாவில் முழு நேர ஊழியர்களினுடைய மத்திய ஆண்டு சம்பளம் வந்து 37,430 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா வரி கழிச்சதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய மாத ஊதியம் 2,297 பவுண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு. என்னடா அது விலைவாசி உயர்வாயிருக்கு, எல்லா பொருளுக்கும் தாராளமா விலை உயர்த்தி வச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் எப்படி இந்த ஊதியம் எல்லாம் சுவிட்சர்லாந்து முதன்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா சுவிட்சர்லாந்தினுடைய வளமான பொருளாதாரம் அதுக்கு கை கொடுத்திருக்கு. அதுக்குரிய உயர்ந்த தரமான வாழ்க்கை முறையை மக்களுக்கு வழங்குறது ஒண்ணு, அதனோட சேர்த்து நிதி, தொழில்நுட்பம், மருந்து வளர்ப்பத்தோட உற்பத்தி துறைகள்ல தன்னை முன்னணி நாடா காட்டுறதுதான் சுவிட்சர்லாந்தினுடைய இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதோட சுவிட்சர்லாந்தினுடைய நாணய அலகா இருக்கக்கூடிய பிராங்க் இருக்கு இல்லையா, உலக சந்தையில் ஒரு நிலையான நாணயமாக தன்னை நிலைநிறுத்தி இருக்கு. அதுவும் மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. குறைஞ்ச வரி விகிதம், பொருளாதாரத்தோட அரசியல் நிலைத்தன்மை, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழல் போன்ற காரணங்களால சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு முதலீட்டுக்கான ஒரு சிறந்த இடமாகவும் பார்க்கப்படுது. அதே நேரத்தில் ஊதிய பாதுகாப்பு நிலையை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை சுவிட்சர்லாந்து அரசு ரொம்ப ஸ்திரத்தன்மையோட மேற்கொள்ளுது. இது தொழிலாளர்களுக்கும் கூடுதல் நன்மையை கொடுக்குது என்றும் சொல்லப்படுது. உலகத்திலேயே மிக உயர்ந்த சம்பளத்தை வழங்குற நாடா சுவிட்சர்லாந்து இருக்கிறதால என்னவோ ஐரோப்பாவினுடைய மிக உயர்ந்த சம்பளத்தை வழங்குற நாடாகவும் பார்க்கப்படுது. குறிப்பா தொழிலாளர் பற்றாக்குறை நிலவக்கூடிய நிதி, தகவல் தொழில்நுட்பம் அத்தோட பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகள்ல அதிக சம்பளத்தை சுவிட்சர்லாந்து கொடுக்கிறது ரொம்ப முக்கியமானது. இண்டீட் நிறுவனம் ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளுது. நிதித்துறை அதிகாரிகள் ஆண்டுக்கு 1,29,590 சுவிஸ் பிராங்க் வரை சம்பளம் எடுக்கிறாங்களாம். வரியத்தோட பாதுகாப்பு நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க 1,25,000 சுவிஸ் பிராங்க் வரைக்கும் சம்பளம் எடுக்கிறாங்க. மூத்த சைபர் பாதுகாப்பு பொறியாளர்கள் 1,22,000 சுவிஸ் பிராங்கும் அதிக வருமானம் பெறக்கூடியவங்க பட்டியலில் அடங்குறாங்க முதல் நிலையில. இதே போல மூத்த கணினி பொறியாளர் வந்து 1,18,010 சுவிஸ் பிராங்கும், விற்பனை நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க 1,17,500 சுவிஸ் பிராங்கும், கணக்கு மேலாளர்கள் 1,10,000 சுவிஸ் பிராங்கும், அத்தோட கணினி பாதுகாப்பு நிபுணர்கள் 1,08,333 சுவிஸ் பிராங்க் அப்படின்னு அதிக சம்பளத்தை பெறாங்களா. அதனோடு சேர்த்து இன்னும் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுது 2025 மைக்கேல் பேஜ் மூலமாக. அந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, தனியார் வங்கி தலைமை அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆண்டு வருமானம் 5 லட்சம் சுவிஸ் பிராங்க் என்று மதிப்பிடப்பட்டிருக்கு. அதோட முதன்மை முதலீட்டு அதிகாரிகள் ஆண்டுக்கு 4,50,000 சுவிஸ் பிராங்கும், முதன்மை நிதி அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க 4,50,000 சுவிஸ் பிராங்கும், அதனோடு சேர்த்து நீதி ஆலோசகர்கள் ஆண்டுக்கு 3,50,000 சுவிஸ் பிராங்கும் சம்பளத்தை எடுத்திருக்காங்க. சம்பள உயர்வுகள் வந்து தொழில்துறையினுடைய தேவைகளை பொறுத்தே அமைதுன்னு இதன் மூலமா நம்ம சரியான ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். குறிப்பா நிறுவன வளர்ச்சி, செலவு குறைகிறது, அத்தோட தொழில்நுட்ப மேம்பாடு தொடர்பான பணிகள்ல சிறந்த நிபுணர்களுக்கு உயர்ந்த சம்பள வாய்ப்புகள் இருக்கிறதையும் இந்த விஷயம் எல்லாருக்குமே சுட்டிக்காட்டும் என்ற நம்பிக்கை இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.